நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு எதிராக நடிகை விஜயலட்சுமி அளித்த குற்றச்சாட்டு அடிப்படையிலான வழக்கில் செட்டில்மெண்ட் செய்து கொள்ள விருப்பமில்லை என உச்சநீதிமன்றத்தில் விஜயலட்சுமி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தன்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றியதாக நடிகை விஜயலட்சுமி கடந்த 2011ஆம் ஆண்டு அளித்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் சீமான் மீது வளசரவாக்கம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். வளசரவாக்கம் காவல்துறை பதிவு செய்துள்ள வழக்கை முடித்து வைக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் சீமான் வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் பல்வேறு வினாக்களை எழுப்பியதோடு சீமானிடம் 12 வாரங்களுக்குள் விசாரணை நடத்தி அதன் அறிக்கையை ஒப்படைக்க ஆணையிட்டது. இதை எதிர்த்து கடந்த மார்ச் மாதம் உச்சநீதிமன்றத்தில் சீமான் தொடுத்த வழக்கை விசாரித்த நீதிபதி சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த கட்டளைக்கு இடைக்கால தடை விதித்தார். சீமான் மற்றும் நடிகை தரப்பு அமர்ந்து பேசி நல்ல முடிவு எடுக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார். உச்சநீதிமன்றத்தில் இன்று மீண்டும் இந்த வழக்கு நீதிபதி PV Nagarathna தலைமையிலான அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது நடிகை விஜயலட்சுமி தரப்பில் நேர் நின்ற வழக்கறிஞர் செட்டில்மெண்ட் செய்ய தங்கள் தரப்புக்கு விருப்பம் இல்லை என தெரிவித்தார். இந்த வழக்கில் கூடுதல் விளக்கம் அளிக்க கால நீட்டிப்பு வேண்டும் எனவும் நடிகை தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த கோரிக்கையை ஏற்று வழக்கின் விசாரணை 4 வாரத்துக்கு தள்ளி வைக்கப்படுவதாக ஆணையிட்ட நீதிபதி அதுவரை கடந்த மார்ச் மாதம் உச்சநீதிமன்றம் வழங்கிய இடைக்கால நிவாரணம் தொடரும் எனவும் கட்டளையிட்டார்.